Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நியூவாக வந்திருக்கக்கூடிய புது புது கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வித் ப்ரைஸோடு பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் friends. Cash on delivery available கிடையாது. பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்து வாங்கலாம் அப்படிங்கிற வசதி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் மட்டும் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே டிஸ்பேச் ஆகிடும். ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன கலெக்ஷன் இருக்குங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இதில் ஃபஸ்ட் ஒன் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய பாலக்கா மாடல் செயின், ஷார்ட் செயின். இது எயிட்டீன் இன்ச் லென்த்தில் வரக்கூடிய செயின் தான். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா இயரிங்கும் வந்துடும். அதே சேம் டிசைனில் க்ரீனில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாடலும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா க்ரீனில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி மேங்கோ பேட்டர்னில் வந்துட்டு செயின் மட்டும் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. இந்த மூணு டிசைனில் அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான ஃபார்மிங்கில் வரக்கூடிய பாலக்கா மாடலு ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். க்ரீன் கலர், ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ஷார்ட்டு தான் உங்களுக்கு. இந்த மாதிரி பேக் செயினோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு நல்ல ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய பாலி மாடல் தான். ரொம்ப சூப்பராக ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு பாருங்கள், அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே அந்த டிசைனிங் எல்லாமே கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா one forty only, one forty plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங்கில் வரக்கூடிய பாலி டைப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான பாலி. இது பார்த்திங்கன்னா கோல்டு ஃபினிஷிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் வரும். பெரியவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாடலு. நல்லா நீட்டாக டீசெண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்த அதே பேட்டர்னில் இந்த மாதிரி டிசைன் மட்டும் கொஞ்சம் அந்த மாதிரி டாட்டடில் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் சேம் தான், ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கிட்ஸு, காலேஜ் பிள்ளைங்க எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரியான சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து பேர் வந்து eighty rupees only friends. Pressing type தான், ஹோலில் போட்டுட்டு அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிற டைப்பு.
சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். கோல்டு லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. எயிட்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு மாடல் பார்த்திங்கன்னா ரூபி ஸ்டோன் ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு பாலி. கீழே வந்து ஒரு ஹேங்கிங் வந்து இந்த மாதிரியான ஹேங்கிங் வந்து ட்ராப் ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்மாலில் வரக்கூடிய பாலி டைப் தான். இதுலேயும் வந்து ஏடி ஸ்டோன் வந்து ஒயிட் வித் ரூபியில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ரெகுலர் யூஸ்க்கே நம்ம தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி ஃபுல் ஒயிட் அவைலபிளாக இருக்குது. ஒயிட் வித் ரூபி அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்கில் வர மாதிரியான ஒரு செகண்ட் ஸ்டெட்டு யூஸ் பண்ணுற மாதிரியான பாலி. ரொம்ப ஸ்மாலான ஏடி ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்கள். டைமண்ட் லுக்கில் வரும் உங்களுக்கு. ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரெகுலர் யூஸ்க்குமே நம்ம செகண்ட் ஸ்டெட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிட்ஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் வருது உங்களுக்கு. இதுவும் வந்து ப்ரெஸ்ஸிங் டைப் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரியல் டைமண்ட் லுக்லேயே கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் லைனில் வரக்கூடிய ஸ்மால் பாலி செகண்ட் ஸ்டெட்டாக தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வரும். இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்து வரும். நல்ல லாங் லைஃப் வரும் உங்களுக்கு. ரெகுலராக காதில் போட்டாலுமே இதோட ஃபினிஷிங் அந்தளவுக்கு இது வந்து நல்ல குவாலிட்டியான ஒரு பாலி தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ஸ்டெட்டு கலெக்ஷன் பக்கம் வந்திருக்கு கொஞ்சம் நியூ கலெக்ஷன். அதில் ஒவ்வொரு கலெக்ஷன் காமிக்கிறேன். எல்லோரும் பார்த்த மாடல் தான், ஓல்டு மாடல் தான். இதில் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிளாக வந்துடும். கீழே உள்ள ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும் ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் ரூபியில் வந்துடும். இது வந்து பேர் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் ஒன்லி. பேரே அறுபது ரூபா மட்டும்தான். நீங்கள் ஒரு பொருள் வாங்குறதோடு சேர்த்து மல்ட்டியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ப்ரைஸே சிக்ஸ்டிங்கிறப்ப நம்ம ஷிப்பிங் இதுக்கு மட்டும் கொடுத்து வாங்குறது வேஸ்ட்டு. நீங்கள் மூணு நாலு பொருள் சேர்த்து வாங்குறப்ப கூட இதை சேர்த்து போட்டுக்கலாம். உங்களுக்கு பேர் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் ஒன்லி வரும். செகண்ட் ஸ்டெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் வந்து அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் கிடச்சிரும். நெக்ஸ்ட் ஒரு டிசைன் பார்த்திங்கன்னா இது வந்து ஐம்பொன் பாலிஸ்டில் வரக்கூடிய செகண்ட் ஸ்டெட்டு. ஒரே ஒரு ஒயிட் கலர் ஸ்டோன் மட்டும் வச்ச மாதிரியான டிசைனில் வந்திருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து பேரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நைன்டி நைன் ருபீஸ் ஒன்லி. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும் உங்களுக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஐம்பொன் பிளேட்டிங்கில் வர்றது தான் இந்த ஹாட்டின் மாடலும். இதுவும் பார்த்திங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், ninety nine rupees only. Pair வந்து நைன்ட்டி நைன் ருபீஸு. பேக் ஸ்க்ரூவோடய வந்துடும். கோல்டு லுக்லேயே இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சைடு மாட்டல் தான் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே வந்து மாட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக என்னென்ன மாட்டல்ஸ் இருக்கோ அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து இது ரீஸ்டாக்கிங் வந்திருக்கிறத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரியான கோல்டு பேட்டர்னில் பட்டு செயினில் இந்த மாதிரி மூணு முத்து வச்ச மாதிரியான டிசைனில் ஹேரில் மாட்டிக்கிற மாதிரியானது தான். இப்போ இயரிங்கில் இருந்துட்டு ஹேருக்கு போகிற மாதிரி சைடு மாட்டல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன் தேர்ட்டி ஒன்லி, நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாட்டல் பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு மாட்டல் தான். இது வந்து சுத்து மாட்டலில் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரும் ரெட் கலர்லேயும் எனாமல் ஒர்க் வந்திருக்கும். அப்படியே கோல்டு டிசைன்லேயே இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ஃபார்மிங்கில் வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா one ninety plus shipping friends. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய ruby with white colour stone வச்ச மாதிரியான இந்த டிசைனில் வந்துடும். இதுவும் வந்து சுத்து மாட்டல் தான். உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே வந்து ஐம்பொன்னில் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டூ நைன்ட்டி ஒன்லி, இரநூத்தி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த குச்சி மாட்டல்னு சொல்லுவாங்க. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன்னில் வரக்கூடிய குச்சி மாட்டல் தான். அப்படியே கோல்டு லுக்லேயே வந்துடும். கோல்டு ஃபினிஷிங்கில் அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம கஸ்டமரோட ஆர்டர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வரும். பேர் பேர் வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டபுள் லைனில் வரக்கூடிய குச்சி மாட்டல் தான். முன்னாடி பார்த்தது சிங்கிள் லைனு, இது வந்து டபுள் லைனில் வரக்கூடிய மாட்டல். ஐம்பொன்னில் ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி அப்படியே கோல்டு லுக்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா four ninety plus shipping friends. நானூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற கலெக்ஷன்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.